BRTE exam பற்றினா ஒரு கருத்து விவாதம் பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா UGTRB result வந்து மோஸ்ட் ஆஃப் நம்மளுக்கு வந்துரும்னு சொல்லி எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலிப்பணிகள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. தொடர்ந்து வந்து பலவிதமான கோரிக்கைகளை வந்து கொடுத்துட்ருக்காங்க தேர்வுகள். எப்படிலாம் நம்ம கோரிக்கை கொடுக்கணும், ரிசல்ட் வெளியிடுறதுக்கு ப்ளஸ் காலியிடங்களை எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுக்கு முடிஞ்சளவு அவங்களோட எஃபெக்டிவ் வந்து ஃபேக்டை வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க எல்லா கேண்டிடேட்ஸுமே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போய் போராட்டம் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பலவிதமான ஒரு நடவடிக்கைகளை வந்து அவங்க மேற்கொண்டுட்டு தான் இருக்காங்க. டிஆர்பிக்கு ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுறது, அவங்க ரெஸ்பான்ஸ் என்னன்னு சொல்லி கேட்குறது, அங்கே வந்து ரிசல்ட் எப்போ வந்து வெளியிடுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்குறது, இது மாதிரி வந்து பலவிதமான விஷயத்தை வந்து தேர்வுகள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு முக்கிய உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஜிடிஆர்பி. அது வந்து பார்த்திங்கன்னா கொரோனா டைமில் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. ஆக்சுவலி நோட்டிஃபிகேஷன் விட்டும் எக்ஸாம் வைக்க கண்டக்ட் பண்ண முடியல. அது அந்த நோட்டிஃபிகேஷன் மாறி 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 வந்து அது ஒரு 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 பாதையாட்டமே அது கடந்து வந்துச்சு. அவ்வளோ ஒரு பிரச்சனைகளை சந்தித்து அந்த எக்ஸாம் வந்து ஷெட்யூல் பண்ணாங்க. பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா சிபிடி எக்ஸாம் ஆன்லைன் தேர்வு முறையாயிடுச்சு. அதுக்கப்புறம் ரிசல்ட்டு வரணும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா லாங் ட்ரிப் ஆட்டம் தான் அது. அந்த பிஜிடிஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் ட்ரிப் ஆட்டம் தான் எல்லா தேர்வர்களுக்குமே. அவ்வளோ ஒரு விஷயம் வந்து அதில் நடந்துச்சு. அவ்வளோ விஷயம் வந்து நடந்தாலும் பட் லாஸ்ட்டில் வந்து என்னாச்சு அப்படின்னா அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. 2 டைம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்த நார்மல் வேக்கன்சி விட 2 டைம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க ரிவைஸ் பண்ணி விட்டாங்க. அது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். ஆனால் பட் தேர்வர்களுடைய பலவிதமான கோரிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிடுச்சு. இந்த ஒரு ரிசல்ட்டு வராதது, எக்ஸாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து மாற்றி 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 ஷெட்யூல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அந்த கொரோனா காரணங்களால். இப்போ அதே மாதிரி தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட யூஜிடிஆர்பி ஆக்சுவலாக வந்து கேண்டிடேட்ஸ் வந்து ரொம்ப மினிமம் கேண்டிடேட்ஸ் தான். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஓஎம்ஆர் சீட் எக்ஸாம் தான். ஈஸியாக வந்து நம்ம எவாலுவேட் ஒரு மெத்தட், ஏன்னா டெக்னாலஜி பிரகாரம் பார்த்திங்கன்னா ஈஸியாக எவாலுவேஷனான மெத்தட் தான். ஸோ ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஆனால் பட் ரிசல்ட் வந்து இன்னும் வந்து டிஆர்பி சார்பாக வந்து ரிலீஸ் ஆகலை. இதுக்கு மெயின் காரணம் அப்படின்றது பலவிதமான காரணங்கள் சொல்கிறோம். நம்மளோட சேனல்லே ஒரு சில காரணங்களும் சொல்லியிருக்கோம், ஓகேவா? ஆனால் பட் என்ன அப்படின்னா இன்னும் இந்த ரிசல்ட்டு வரல அப்படின்றது தான். இதில் இன்பிட்வீனில் இந்த தேர்தல் அப்படின்றது ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணமாக முழுமையாக இருக்குமா அப்படின்றது வந்து கண்டிப்பாக யாராலுமே யூகிக்க முடியாது. அதே மாதிரி வந்து காலி பணியிடங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படுத்தல், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக வந்து சொல்ல முடியாது. பிஜிடிஆர்பிலே கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து ஒரு 1500 வேக்கன்சி பக்கம் அவங்க அதிகப்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி வந்து 2019 அவங்களுக்கு போஸ்டிங் போட்டது தான். ஆனால் பட் நம்ம யூஜிடிஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா 2012லேருந்து நம்மளுக்கு வந்து வேக்கன், 11லேருந்து நம்மளுக்கு வேக்கன் கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலமாக எந்த ஒரு வேக்கன் காலிப்பணிகள் நிரப்பலை. அதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி யூஜிடிஆர்பின்னு வரும் அப்படின்றத எல்லாத்தோட நம்பிக்கை மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கோரிக்கையும் வைக்கிறாங்க. இவ்வளோ நாட்கள் கழிச்சு லாஸ்ட் இயரோட வேக்கண்ட்டை விட, லாஸ்ட் இயர் டிஆர்பி கொடுத்த வேக்கண்ட்டை விட இந்த வருஷம் ரொம்ப மிக குறைவான வேக்கண்ட்டு. அப்போ அந்த வேக்கண்ட்லாம் எங்கே போணுச்சு அப்படின்றது கண்டிப்பாக தெரில. அப்போ அவங்க நீதிநிலை பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஆசிரியர் கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும் கூட நேற்றைய கூட தினம் கூட முதல்வர் வந்து சொல்லியிருந்தார். ஆசிரியர் கோரிக்கைகளும் அரசு சார்ந்த பணியாளர்கள் கோரிக்கைகளும் அனைத்தும் வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்றது முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகிறோம் அப்படின்றத தகவலையும் கொடுத்துருக்காங்க. பட் என்ன, எல்லா ஒரு விஷயத்தையுமே அவங்க பண்ணுறாங்க. இந்த காலிப்பணிகள் அதிகரிப்பு ப்ளஸ் அது இல்லாமல் அந்த வேக்கண்ட் வந்து உடனே வந்து நிரப்ப முடியாத ஒரு சூழ்நிலை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வர்கள் ரொம்ப வந்து ஒரு மன உளைச்சலுக்கு தான் ஆகிறாங்க. முக்கியமாக நம்மளுக்கு வந்துடும், ஏன்னா மே மந்த்தே முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, ஷியோரிட்டி கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் அதற்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் ஒரு பத்திரிக்கை செய்தி அப்படின்றதனாச்சும் நம்ம ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு ஓகே ஸோ இப்போ வரும் அப்படின்ற ஒரு என்ன ஒரு ரீசனுக்காக நான் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பத்திரிகை செய்தியாட்டம் அவங்க ப்ரெஷ் நியூஸாக கொடுத்தா கூட ஓகே அப்படின்னு சொல்லி we can understandable, okay, so understand பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு தகவலும் இல்லாமல் இவ்வளோ நாட்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறது வந்து அப்படின்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான், சரிங்களா? ஸோ அதனால் வந்து பிஜிடிஆர் எப்படி வந்து நம்ம கடந்து வந்து அந்த ரிசல்ட்டு வந்து அதுக்கப்புறம் போஸ்டிங் போட்டாங்களோ அதே மாதிரி தான் யூஜிடிஆர்பியும் அதே ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பலவிதமான பிரச்சனைகள் நம்மளுக்கு எதிர்கொள்ளும், மனு கொடுக்குகள், அடுத்தது மெயில் அனுப்புறது, எல்லா விதமும் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ அப்போ ஆசிரியர் தேர்வு ஒரு ப்ரெஷ் நியூஸ் ஷார்ட்டாக அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தேர்வர்கள் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலம் வெயிட் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்சம் நாட்கள் அப்படின்றத அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு டிஸ்கஷன் தான், அது உங்களோட ஷேர் பண்ணும் அப்படின்றதுக்காக வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.